உன்ன மாதிரி நடக்கிறான்றதுக்காக இவன் பின்னாடி நடக்க சொல்றியே.
இன்னைக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவன் தான் ஹீரோ. ஒரு நாள் தானே விட்டுடு.
இருந்தாலும் ரொம்ப கேவலமா இருக்குப்பா.
என்னடா கேவலமா இருக்கு? படையப்பா மேன் ஆஃப் the பவர்னா Alagesan man of the beauty.
பொண்ணு தப்பிக்கிச்சே, பொண்ணு தப்பிக்கிச்சே.
ஏய், என்னடா தப்பிக்கிச்சு?
ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கணும். இப்ப இந்த கோலத்தை பாத்துன்னு வச்சுக்க, சத்தியமா உன்னை கல்யாணம் பண்ணிக்காது. அதனால தப்பிச்சுக்கிச்சே.
படையப்பா, உன் ட்ரெஸ் கழட்டு.
ஆ, என் ட்ரெஸ்ஸா? வேற யாராவது ட்ரெஸ் பாரு.
அதெல்லாம் நல்லா இல்ல, இதான் நல்லா இருக்கு.
அப்ப நான் என்ன பண்றது?
போடுங்க.
இதா நான் போட மாட்டேன்.
படையப்பா, உனக்கு Dress பெருசா இல்ல என் கல்யாணம் பெருசா? நல்ல யோசனை பண்ணி பாரு. இனிமே யாராவது எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா?
அது கரெக்ட் தான். ஆனா அதை தோச்சு போட்டுக்கிறேன்.
தோச்சு போட நேரம் இருந்தா இதை நான் கட்டிக்க மாட்டேனா? அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. கலட்டு கலட்டு.
இவனுக்கு பொண்ணு பார்க்க போறதே ஒரு கொடுமை. இதுல நடந்து வேற போணுமா? ஜீப்லயாவது போயிருக்கலாம்.
ஜீப்ல போனா எவன்டா பொண்ணு கொடுப்பா? ஒரு பென்ஸ் காரு, ஒரு பிள்ளைமத்துக்காரு, அப்புறம் என்ன?
ஒரு மசாம்பு.
அப்படி போகணும், இல்லாட்டி நடந்து போயிடணும்.
என்ன எல்லாரும் குசலகுமாரி வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறீங்களாக்கா?
ஏன் பொண்ணு பார்க்க வரோன்னு கேள்விப்பட்டு ஊரை விட்டு ஓட்டாங்களா?
தமாசா பேசுறாரு. இவர்தான் மாப்பிள்ளையா?
இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற Dress எந்த
அதான் நல்லா இருக்காரு. சரி போங்க போங்க.
ம், வாங்க வாங்க.
பொண்ணு பார்க்க போறீங்களா? இதுல மாப்பிள்ளை யாரு?
என்ன பாட்டு, கண் நல்லா தெரியுதா? மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற Dress எந்த?
அதனாலதான் டிப்பு டாப்பா இருக்காரு.
படையப்பா, மாப்பிள்ளை நான் தான்.
நண்பா,
இனிமே Dress ஒண்ணுது இல்ல. ஓகே வா.
சரி. அண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற Dress எந்த இல்ல.
அவன் கேட்டானா? இந்த Dress பத்தி அவன் கேட்டானா? இனிமே Dress பத்தி நீ பேசக்கூடாது. வா.
டேய், பொண்ணு வீடு இந்த பக்கம்.
ஆமால்ல, இந்த கண்ணாடியில கொஞ்சம் கோளாறு இருக்கு.
வாங்க வாங்க வாங்க. பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கு. என்ன சேத்துல வேண்டிங்களா? வாங்க மாப்பிள.
ஐயா, நான் மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா அவர் போட்டுக்கிற Dress பத்தி நான் பேச மாட்டேன்.
படையப்பா, இங்க வா. கிட்ட வாப்பா. மாப்பிள்ளை நான் தான். தயவு செய்து இந்த Dress பத்தி மட்டும் மறந்துரு.
சரி
போலாமா?
ஏன் கோதண்டா, இதுல மாப்பிள்ளை யாரு?
எனக்கே சந்தேகமா இருக்குமா, நீயே கேட்டுக்க.
லேடிஸ் கேக்குறாங்கல்ல, சொல்லு சொல்லு.
மாப்பிள்ளை இவர்தாமா. ஆனா இவர் போட்டுக்கிற Dress பத்தி நான் மறந்துட்டேன்.
படையப்பா, ஐயோ,
என்ன கன்றாவி, பைத்தியம் போல இருக்கு. வந்துரு வந்துரு.
எனக்கு Dress வேணாம், இந்த கல்யாணம் வேணாம், வாழ்க்கை பூரா பிரம்மச்சாரியே இருந்துடுறேன்.
Dress பத்தி பேச மாட்டேன். அழகேஷா, அழகேஷா.
மாப்பிள Dress இல்லாம தான் அழகா இருக்கிறீங்க. வாங்க மாப்பிள.